ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த பணிக்கான இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் எப்படி நடக்கும் மற்றும் நேர்காணலில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் 1483 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இந்த பணிக்கு 10th குவாலிஃபிகேஷன்றதுனால நிறைய நபர்கள் வந்து இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு நேர்காணல் வந்து எப்படி நடக்கும்ன்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த பணிக்கான நேர்காணலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணுன்ற டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா tnrd.gov.in இணையதளத்தில் நீங்கள் வந்து லாகின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த தகவலில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து நேர்காணலுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எப்போ நடக்க போகுது மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு SMS மூலமாக அவங்களோட மொபைல் நம்பருக்கு அனுப்புறதா தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இமெயில் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த இமெயில் ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து தெரிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். இந்த இன்டர்வியூ நடக்கும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உடன் வந்து பார்த்தீங்கன்னா 2 set self attested documents வந்து சப்மிட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். மார்க் ஷீட், ஐடென்டி ப்ரூஃப், அதாவது driving licence, voter ID, bank passbook, date of birth certificate இல்லைன்னா அதோட proof, community certificate, person with disability certificate, destitute widow certificate, ex serviceman certificate உள்ளிட்ட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணணும். அதே நேரத்தில் இதை 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் வந்து தரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த இன்டர்வியூ வந்து நடத்துகிறாங்க. அந்த 3 ஆஃபீஸர்ஸை யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த 3 ஆஃபீஸரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2 ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டகரியில் வந்து இருப்பாங்க. மேலும் இந்த இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு டீம் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா டெப்புட்டி பிடிஓ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் வந்து அந்த வெரிஃபிகேஷனில் வந்து இருப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் யார் யாரெல்லாம் வந்து ஓகே பாஸ் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து நடத்துவாங்க. இந்த நேர்காணலில் பொறுத்த வரைக்கும் 15 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல் வந்து நடத்துகிறாங்க. இந்த நேர்காணலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடிஸில் இருக்கிற பொது அறிவு கேள்விகள் வந்து கேட்கப்படுறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு 10 மார்க் வந்து தராங்க. பர்சனாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸ் வந்து தரதா வந்து தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல்லாம் எப்போது நடக்கும்ன்ற டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த நேர்காணல்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருந்தாங்க. நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025லேருந்து 12/12/2025க்குள்ளே நேர்காணல் வந்து நடக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த தேர்வு முடிவுகள் வந்து 15/12/2025லேருந்து 16/12/2025க்குள்ளே வந்து நடத்தி முடிக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.